அரை கிலோ பிரான் எடுத்திருக்கோம் பெரிய இறால் தான் நான் வந்து அதை ரெண்டாக வெட்டி எடுத்திருக்கேன் பாருங்கள் அடுத்து அது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துடலாம் இப்போ இறால் கழுவுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீன் வாங்குகிற கடையிலேயே இதையும் சேர்த்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க அடுத்து ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம் கால் ஸ்பூன் கரம் மசாலா மிளகாத்தூள் தூள் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன் இப்போ இதை கலந்து வச்சிடலாம் அவ்வளோதான் மசால் வந்து தடவியாச்சு அரை மணி நேரம் இது ஊறட்டும் அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம் பிரான் ஊற வச்சு அரை மணி நேரம் ஆச்சு இப்போ அதை வறுத்து எடுத்துடலாம் ஃபர்ஸ்ட் இப்போ இதை பொறிச்சு எடுத்துடலாம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கரெக்டாக டைம் வச்சுக்கோங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தா போதும் ஏன்னா ரொம்ப நேரம் வெந்தா வெந்துச்சுன்னா பிரான் வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும் அதனால ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது போல வறுத்து எடுத்துடலாம் நல்லா இறால் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது போல நல்லா வேக வச்சாச்சு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷத்துக்கிட்ட வேக வச்சா கூட போ ஓகே தான் தனியாக எடுத்துருவோம் அப்படியே அதே எண்ணெயில கொஞ்சம் கருவேப்பில போட்டுடலாம் ரெண்டு பெரிய வெங்காயம் கொஞ்சமா சின்ன பூண்டு ரெண்டு போட்டு வதக்கிடுவோம் கொஞ்சம் உப்பு இதை போட்டு நல்லா வதக்கிடுவோம் கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை வெட்டி போடுவோம் நல்லா காரசாரமாக சுடுக்குன்னு இருக்கும் வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும் அதுக்கப்புறமா மற்ற அதெல்லாம் சேர்த்துக்கலாம் பாருங்கள் வெங்காயம் நல்லா ரொம்ப சாஃப்டாக அப்படியே நல்லா வதங்கிடுச்சு இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சிருக்க இரலாம் சேர்த்துரலாம் கூடவே ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் கூட கொஞ்சம் கருவேப்பில் நல்லா ஹைஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுறலாம் அவ்வளோதான் சூப்பராக நல்ல ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வெங்காயம் அந்த பச்சை மிளகா கருப்பில் கூட போட்டு நல்லா வதக்கிறணும் ரொம்ப நேரம் வந்து பிராண் வேகக்கூடாது நம்ம அஞ்சு நிமிஷம் வறுத்து வறுத்தெடுத்திருக்கோம் ஒரு ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இது போல் ம வெங்காயத்தை கூட சேர்த்து வதக்கிறோம் அவ்வளோதான் டைமிங் பொதுவாகவே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே அடுப்பில் வச்சுருக்க வேணாம் அவ்வளோதான் இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி விடலாம் அருமையான ஒரு பிரான் வறுவல் இறால் வறுவல் ரெடி கொஞ்சமாக மல்லித்தலை நிறைய மல்லித்தலை வேண்டாம் அப்போ அந்த டேஸ்ட்டையே மாற்றி விட்டுரும் அதனால் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே கலந்து விட்டு அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி பரிமாறி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இது ஒருத்தருக்கே பற்றாது அந்த அளவுக்கு சாப்பிடுவாங்க இப்போ அடுப்பாக பண்ணி இறக்கிடலாம் சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு ஹேரர் லெவல் டேஸ்ட் பெரிய பெரிய இறாலாக இருந்துச்சு அது வந்து சின்ன சின்னதாக ரெண்டு ரெண்டாக வெட்டி எடுத்துட்டேன் நம்ம அப்படியே போட்டு செய்கிறத விட இது போல் ரெண்டாக வெட்டி நமக்கு ஏற்றா போல் சின்ன சின்னதாக செஞ்சோம்னா ரொம்ப அழகாக இருக்கும் இங்கே பாருங்கள் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சால் ஒருத்தரே பத்தலேன்னு சொல்லுவாங்க ஒருத்தருக்கே பத்தாத விளையா அந்த சட்டியில் இருக்க மசாலாவை கூட நம்ம வீண் பண்ண மாட்டோம் அந்தளவுக்கு அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் நல்லா இதில் போட்டு பரட்டி எடுத்து சாப்பிட்டா கொஞ்சம் சோறு போடுவோம் அப்புறமா கடைசியில் இந்த வடைச்சட்டியில் இருக்கிற அந்த மசாலா கூட நம்ம வந்து விட்டு வைக்க மாட்டோம் அவ்வளோ அருமையாக இருக்கும் நீங்கள் இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு இறலை இதுக்குள்ளே போட்டு அப்படியே சுடுது நல்ல சூடாக இருக்குது அப்படியே எடுத்துக்கூட சாப்பிட முடியல அந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு இறால இதில் வச்சு சாப்பிட்டா அந்த அளவுக்கு சாப்பிடுவாங்க